காலத்தால் அழியாத ஒரு பூமியின் மையத்தில் மிஸ்ட்ரி சித்திரம் மற்றும் கிசுகிசுகளால் மூடப்பட்ட ஒரு காடு இருந்தது. இது சாதாரண காடு அல்ல. எந்த உயிரினங்களின் வாழ்க்கையால் அது சூழ்ந்தது. ஒவ்வொன்றும் கடைசியை விட அதிசயமாக இருந்தது. மலைகளை விட பழமையான மாபெரும் மரங்கள் வானத்தில் உயர்ந்து நின்றன. அவன் கிளைகள் சூரிய ஒளிய தங்க நூல்களை வடிகட்டும் ஒரு பச்சை கோபுலன் நெசவு செய்தன். இந்த உயரமான ராட்சதர்களுக்கு அடியில் துடிப்பான பெண்கள் மற்றும் மென்மையான பூக்களின் ஒரு கம்பளம் வெகு தொலைவில் பரவியது. காடுகளின் தொந்தரவு செய்யப்படாத அமைதிக்கு ஒரு சான்றாகும். இந்த பசுமையான சொர்க்கத்தில் உள்ளூர் கிராம மக்களிடையே ஒரு விசித்திரமான வதந்தி வேரூன்றியது. அவர்கள் ஒரு மாயா உயிரினத்தை பற்றி, ஒரு பறவை, அதன் இருப்பு மிகவும் மயக்கப்பட்ட புதையலை போல அரிதானது என்று பேசினார்கள். இந்த பறவை அது தொட்ட அனைத்தையும் தங்கமாக மாற்றும் அற்புதமான திறனை கொண்டுள்ளது என்று அவர்கள் கூறினர். அதன் இறகுகள் சூரிய அஸ்தமனத்தின் சாயல்களுடன் மின்னும், அதை பார்க்கும் அதிர்ஷ்டசாலிகள் யாரையாவது மயக்கும். அந்த பறவை அழகும் மர்மமும் நிறைந்த ஒரு மாயத் தோற்றமாக காட்டின் அடர்ந்த விதானத்தின் வழியாக பறந்து சென்றது. அரவிந்த் ஒரு சாதாரண வேட்டைக்கார் அல்ல. பரந்து விரிந்த வனப்பகுதியை சுற்றித் திரிந்து காடுகளின் மொழியை கற்றுக்கொண்டு அதன் விதிகளை மதித்து அவர் வாழ்க்கையை கழித்தார். தங்க பறவையை பற்றி கிராம மக்கள் பேசுவதை கேட்டபோது பேராசையால் அல்ல, மாறாக இயற்கையின் இந்த அதிசயத்தை புரிந்து கொள்வதற்கான தாகத்தால் அவரது ஆர்வம் தூண்டப்பட்டது. லேசான இதயத்துடனும் அமைதியான மனதுடனும் அவர் காட்டின் என் ஆழமான பகுதிக்குள் நுழைந்தார். அங்கு பறவை வசிப்பதாக வதந்தி பரவியது. பயணம் எளிதானது அல்ல. முட்கள் அவன் உடைகளை கிழித்தன. அடர்ந்த பசுமையானது அடிக்கடி அவனை திருப்பி அனுப்பதி சென்றது போல் தோன்றியது. ஆனா அரவிந்த் விடாமுயற்சியுடன் இருந்தார். சாகச உணர்வு மற்றும் இயற்கை உலகின் மீது ஆழ்ந்த மரியாதையால் இயக்கப்பட்டார். பல நாட்கள் தேடிய பிறகு அவருடைய நம்பிக்கைகள் குறையத் தொடங்கிய போது அவர் ஒரு புத்திசாலித்தனமான நிறத்தின் பெலாஷை கண்டார். அங்கே தாழ்வான கலையில் அமர்ந்திருந்தது தங்க பறவை. அதன் இறகுகள் ஆரஞ்சு மற்றும் சிவப்பு நிறத்தில ஒரு ஒமிழும் கலவை. அதன் கண்கள் புத்திசாலித்தனமாகவும் அறிந்தோ இருந்த. பறவை அதன் இறகுகளை தூய்மைப்படுத்தும் போது அரவிந்த் பிரமிப்புடன் பார்த்தார். ஒவ்வொரு அசைவும் வேண்டுமென்றே மற்றும் கருணையா நிறைந்தது. திடீரென்று பறவை பறந்தது. அது செய்தது போல் சில எச்சங்கள் கீழே பூமிக்கு விழுந்தன. எச்சங்கள் தரையில வழுந்து சிறிய தங்க கட்டிகளா மாறியதை அரவிந்த் கவனித்தார். மூச்சு திணற ஏற்பட்டது. அந்த கதை உண்மைதான். இந்த உணர்தல் அவருக்கு ஒரு வியப்பையும் அதே நேரத்தில் பெரும் பொறுப்பையும் ஏற்படுத்தியது.
அடுத்தடுத்த நாட்கள்ல அரவிந்த் தங்க பறவையை முதலில் பார்த்த இடத்துக்கு திரும்பினார். அதன் இயற்கை வாழ்விடத்தை தொந்தரவு செய்யாமல் தூரத்தில் இருந்து அதை பார்த்தார். ஒவ்வொரு முறை செல்லும் போதும் தான் என்ன செய்ய வேண்டும் என்று அவரது மனம் போராடியது. பலர் வாழ்வாதாரத்துக்காக போராடும் தனது கிராமத்தை பற்றி அவர் நினைத்தார். தங்கம் அவரின் வாழ்க்கையை மாற்றும். ஆனா என்ன விலை கொடுத்து? தங்கத்தை தேடுவது இந்த மேய்க்கும் காட்டின் மென்மையான சமநிலையை சீங்குலைக்குமா? அவர் சிந்தித்துக் கொண்டிருந்த போது அந்த பதியை சுற்றி மேலும் பல காதகளை அரவிந்த் கவனித்தார். மற்றவர்கள் பறவையின் சக்தியை பற்றி அறிந்துட்டதற்கான அறிகுறிகள். காடு தங்க தேடுபவர்களால் நிரம்பி வழியும் வரை அதிக நேரமாகாது என்பதை அவர் உணர்ந்தார். இந்த மாயாஜால இடத்தின் அமைதியும் அதன் குடிமக்களின் நலனும் ஆபத்தில் இருக்கும். முடிவு அவரது தோள்களில கனமாக இருந்தது. இந்த பெரிய ரகசியம் ஒரு ஆசீர்வாதம் மற்றும் சாபம். இந்த ரகசியத்தை தான் என்றென்றும் வைச்சிருக்க முடியாது என்பதை அரவிந்த் அறிஞ்சிருந்தார். கிராம பெரியவர்களிடம் ஆலோசிக்க முடிவு செய்தார். அவர்களின் ஞானம் தனக்கு வழிகாட்டும் என்று நம்பினார். பறவையையும் அதன் அற்புதமான திறனையும் அவர் விவரித்த போது அவர்கள் கவனமாக கேட்டார்கள். அதிக விவாதங்களுக்கு பிறகு அவர்கள் தங்கள் சமூகத்தின் மதிப்புகளுக்கு உண்மையாக உணரும் ஒரு முடிவுக்கு வந்தனர். ராஜாவை அணுவார்கள். காடு மற்றும் கிராமம் இரண்டையும் பாதுகாக்கும் முடிவை எடுக்க அவரது ஞானத்தை நம்பினர். கிராம பெரியவர்களுடன் அரவிந்த் அரசவைக்கு சென்றார். ஞானமான மற்றும் நீதியான அரசரான ராஜா அவர்களை மிகுந்த ஆர்வத்துடன் வரவேற்றார். தங்கப்பறவை மற்றும் அதன் நம்ப முடியாத பரிசை பற்றி கேட்டதும் அரவிந்த போலவே ராஜாவும் ஒரு டிலேமாவை enfrentado. செல்வத்துக்கான சாத்தியம் மிகப்பெரியது, ஆனா சுரண்டல் மற்றும் அழிவின் அபாயமும் இருந்தது. ஆழ்ந்து சிந்தித்த ராஜா உண்மையான புதையல் தங்கம் அல்ல, மாறாக காடு மற்றும் அதில் உள்ள அதிசயங்கள் என்பதை உணர்ந்தார். அவர் காட்டை ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்தார். அங்கு யாரும் அதன் வளங்களை சுரண்டும் நோக்கத்துடன் நுழைய முடியாது. தங்கப்பறவை இயற்கையின் மர்மம் மற்றும் மந்திரத்தின் அடையாளமாகவே இருக்க வேண்டும். கவனிக்கப்பட்டு பாராட்டப்பட வேண்டும். ஆனால் ஒருபோதும் தொந்தரவு செய்யப்படக்கூடாது. காடு தொடப்படாமல் இருந்தது. அதன் ரகசியங்கள் பாதுகாக்கப்பட்டன. அரவிந்தும் அவரது கிராமமும் தங்கத்தின் மூலமல்ல, மாறாக மரியாதை மற்றும் சமநிலையின் கொள்கைகளால் வழிநடத்தப்படும் காடு பிற வளங்களின் நிலையான பயன்பாட்டின் மூலம் செழிப்பை கண்டறிந்தர்.
தங்கப்பறவையின் கதை ஒரு புராணமா மாறியது. அதிசயத்தின் கதை மற்றும் மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையிலா மென்மையான சமநிலையை நினைவூட்டுது. அரவிந்த் அடிக்கடி காட்டுக்கு திரும்பினார். ஒவ்வொரு முறை செல்லும் போதும் அவர் கற்றுக்கிட்ட பாடங்களை அவருக்கு நினைவூட்டியது. காட்டின் உண்மையான மதிப்பு அது உற்பத்தி செய்யக்கூடிய தங்கத்தில இல்லை, ஆனா அது நிலைநிறுத்திய வாழ்க்கையிலும் அது வைச்சிருந்த மர்மங்களிலும் இருந்தது. அது ஞானம் மற்றும் அழகின் ஆதாரமாக இருந்தது, எந்த உலோகத்தையும் விட மிகப்பெரிய புதையல். அதனால் காடு தொடர்ந்து செழித்து வளர்ந்தது, இணக்கத்தின் கலங்கரை விளக்கமாகவும் அதன் எல்லைகளை மதித்தவரின் ஞானத்துக்கு சான்றாகவும் இருந்தது. தங்கப்பறவை அதன் பல அதிசயங்களே ஒரு பகுதி மட்டுமே இயற்கை கொண்டிருக்கும் நம்ப முடியாத மந்திரத்தின் அடையாளமாகவே இருந்தது. வரவிருக்கும் தலைமுறைகளுக்கு மதிக்கப்பட வேண்டிய மற்றும் பாதுகாக்கப்பட வேண்டிய மந்திரம்.